திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகா சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 3ஆம் நாள், திங்கட்கிழமை. நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் பிராமியம். திதி சதுர்த்தி, கரணம் பத்திரை, வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். சுபவேளைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம், சுய சிந்தனைகள் செய்ய வேண்டிய மாற்றத்திற்கு தடையாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அடிக்கடி செய்யும் மனமாற்றங்கள் மனப்பதற்றத்தை உண்டாகும். கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்கவும். பெரியோர்களின் ஆசி உண்டு. மாணவர்கள் படிப்பில் அதிக கவனமும் அதிக காலமும் எடுத்து உழைப்பை காண்பிக்க வேண்டும். படிப்பில் மாற்று வழிகள் சிறப்பு பெறும். பெண்களை பொறுத்தவரையில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் விரயத்தை தரும், தவிர்க்கவும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். ரிஷபம், வழக்குகள் சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத்தரும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். வாங்கிய கடன்கள் அடைபடுவதால் மனப்பதற்றம் குறையும். தொழிலில் செல்வாக்கு கூடும். குடும்பத்தில் சகோதர ஆதரவு பெருகும். பேச்சில் கோபத்தை தவிர்த்தால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போவது இன்றைய நாளை கடக்க உங்களுக்கு உதவும். மாணவர்கள் படிப்பு திறன் அதிகரிக்கும். எளிதில் மனதில் பதிய வைத்து பாடங்களை ரிவிஷன் செய்து தேர்வுக்கு வெற்றிகரமாக தயாராவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். பொருளாதாரம் உயர்வு உண்டாகும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மிதுனம், முதலீடுகள் மாற்றங்களால் லாபத்தை பெறுவீர்கள். பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் சேவை. துரித செயல்கள் வெற்றியை பெற்றுத்தரும்.
துணிவான தீர்மானங்கள் திட்டங்களாக மாறி வெற்றியை பெற்றுத்தரும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். மாற்றங்கள் குழப்பத்தை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் படிப்பு சுமாராக இருக்கும். அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆசிரியரின் கெடுபிடிகள் கூடும். பெண்கள் வேலை செய்யும் பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். நண்பர்கள் ஆதரவு உண்டு. தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கும் பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். கடகம், தொழிலில் பிரச்சனைகள் அதிகமாகும். மனப்பதற்றம் அதிகரிக்கும். போராட்டமான நாள். வேலையில் எந்த வேலை செய்தாலும் திருப்தி இருக்காது. அதை திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீர்கள். அதனால் உங்கள் திட்டங்களில் தோல்விகள் அல்லது தாமதங்கள் உண்டாகும். முயற்சிகள் தடைகளை தாமதங்களை சந்திப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆதரவு, சகோதர ஆதரவு குறையும். குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். உங்கள் குடும்ப செல்வாக்கு குடும்பத்தினர், குடும்ப அங்கத்தினரிடையே குறையும். மாணவர்கள் படிப்பு திறன் அதிகமாக இருக்கும். ஆசிரியரிடம் நல்ல பாராட்டுகளை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரை மதிப்பும் பாராட்டும் அதிகமாகும். செல்வாக்கு உயரும். பெரியோரின் ஆசி அதிகம் கிடைக்கும். சிம்மம், சிந்தனையின் தரம் குறையும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். வாழ்க்கை துணை ஆதரவு கூடும். அதிகாரிகள் உதவி கிடைக்கும். அரசு வழி உதவிகள் கிடைக்கும். அரசு காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் விரக்தியான பேச்சுக்களை தவிர்க்கவும். ஆன்மீக நாட்டத்தை, ஆன்மீக வழிபாடுகளை அதிகரிக்கவும். குடும்ப வழக்குகள் சாதகமாகும். மாணவர்கள் படிப்புத்திறன் நன்றாக இருக்கும். ஆனால் கடமையே என்று படிக்காமல் ஆத்மார்த்தமாக படிப்பது நல்ல முயற்சிக்கு வெற்றியாக இருக்கும். பெண்கள் செல்வாக்கு உயரும். மதிப்பு அதிகரிக்கும். கணவன் சொல்ல கேட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கன்னி, வாழ்க்கை துணையின் ஆதரவு கூடும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். முன்னேற்றம் உண்டாகும். லாபத்தில் சிறிய சரிவு காண்பீர்கள். பெரியோரின் ஆதரவு குறையும். செல்வாக்கு குறையும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் செல்வாக்கு கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். மாணவர்கள் தெளிவான திட்டங்கள் வைத்து படிப்பை தொடரும் பொழுது ஆசிரியரிடம் பாராட்டு, தேர்வில் அதிகமான வெற்றியை அடைவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவர் ஆலோசனையை கேட்டால் இனிதாக இந்த நாளை கடந்து செல்லலாம். சகோதரர்கள் ஆதரவு உங்களுக்கு இன்று அதிகமாகும். துலாம், வழக்குகளில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கு பிரச்சனைகள் உண்டாகும் அல்லது தீர்ப்புகள் தள்ளி போகலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒப்பந்தங்களில் மாற்றம் செய்தால் முன்னேற்றம் அடையலாம், லாபத்தை அடையலாம். நண்பர்கள் மனமாற்றம் உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். பெரியோரின் ஆசி கிடைக்கும். சகோதர ஆதரவு உண்டாகும். மாணவர்கள் பாடச்சுமை அதிகரிக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் படிப்புகளையும் கம்பைன் பண்ணும்போது உங்களுக்கு பாடச்சுமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வி மாணவர்கள் சிறு தடுமாற்றங்களை சந்திப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தொழில் செய்யும் பெண்களாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் உதவி ஆறுதலாக இருக்கும். பயணங்கள் வெற்றியும் லாபத்தையும் தரும். விருச்சிகம், வேலை சுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். எதிரிகள் மனமாறி நண்பர்களாக வர வாய்ப்பு இருக்கிறது. முதலீடுகள் குறையும். பெரியோர்களின் ஆசி சிறிது வித்தியாசமாக இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆபரண நகைக்கான செலவுகள் அதிகரிக்கும். கடன்கள் அதிகரிக்கும். மூத்த பெண்களின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். உயர்கல்வி, ஆரம்ப கல்வி மாணவர்களும் சிறப்பாக அவருடைய செயல்திறன்கள் இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் பூர்வீக சொத்திலிருந்து லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சொத்து வழக்குகள் சாதகமான தீர்ப்பு, அதாவது பூர்வீக சொத்து வழக்குகள் சாதகமான தீர்ப்பை தரும். புகழ் மரியாதை என்று கூடும். தனுசு, விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் மாற்றம் ஆசைகளை நிராசையாக்கும். குடும்ப வழக்குகள், பம்பு வழக்குகளை என்று எதுவும் வைத்துக் கொள்ளாதீர்கள். தொழிலில் கூட்டாளிகளின் பிரிவு அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற குடும்ப அங்கத்தினர்கள், சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் விருப்பங்களை சாதித்துவிட்ட மமதையில் அதிகார போக்குகளை காண்பித்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். படிந்து போகும்போது அல்லது இணக்கமாக எல்லோரிடம் போகும்பொழுது பிரச்சனைகள் விலகலாம்.
மாணவர்கள் படிப்பில் திட்டமிடுதல் வேண்டும். பாடசுமை அதிகரிப்பதால் திட்டமிட்டு படித்தால் மட்டும் வெற்றியை காண முடியும். அதிக எஃபர்ட்டு, நிறைய எஃபர்ட்டு போட்டு படிக்கணும். பெண்கள் திட்டங்கள் வெற்றி பெறும், காரியங்கள் வெற்றி பெறும், வேலை சுமை அதிகரிக்கும். சக பெண்கள், சக தோழிகளிடம் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். மகரம், திட்டங்கள் அடிக்கடி மாற்றங்கள் செய்வதால் பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றிகளை நீங்கள் சந்திப்பீர்கள். வேலை சுமை அதிகரிக்கும், இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விமர்சனங்களும் அதிகரிக்கும். அதனால் வேலையில் சிறு பின்னடைவு ஏற்படலாம். குடும்பத்தில் தாய் வழி ஆதரவு அல்லது தாய் வழி உறவுகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனம் குழப்பம், பதட்டம் அடையும் நாள். உறவினர்களால் அவர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் அதிக முயற்சி எடுத்து படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள் வருகை உங்களுடைய படிப்புக்கு தடையாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். வழக்குகள் சாதகமாக தீர்ப்பை பெற்றுத்தரும். கும்பம், முயற்சிகள் மாற்றங்கள் உங்கள் தடைகள் பிரச்சனைகளை விலகி வெற்றியை பெற்றுத்தரும். வழக்குகள் அதிகரிக்கும். இருந்தாலும் நண்பர்கள் ஆதரவுடன் அதை நீங்கள் வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். தொழிலில் உங்கள் அதிகார போக்கு பிரச்சனையை உருவாக்கலாம். ஆகவே எல்லோரிடம் இணக்கமாக செல்லுங்கள். இல்லையெனில் வீண் விமர்சனங்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் நண்பர்கள், பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களின் மதிப்பு உயரும். பயணங்கள் வெற்றியை தரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மாணவர்கள் இன்று நீங்கள் ஆரம்ப கல்வி மாணவர்களாக இருந்தாலும் உயர்கல்வி மாணவர்களாக இருந்தாலும் இன்று உங்களுடைய படிப்புத்திறன் செயல்பாடுகள் மிக அபரிதமாக இருக்கிறது. தேர்வுகளை சந்திக்க மனதளவில் தயாராகி இருப்பீர்கள். ஆசிரியர்களின் பாராட்டும் ஆதரவையும் பெறுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மதிப்பு உயரும். வேலை செய்யும் பெண்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இருவருமே கணவர் பேச்சை கேட்டு கணவர் ஆலோசனைப்படி நடந்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். மீனம், வாக்குறுதி கொடுத்தால் அதை காப்பாற்றுவதற்கு போராட வேண்டியிருக்கும். பேசுவதில் தடுமாற்றம் உண்டாகும். உடலில் சுகம் ஆரோக்கியம் குறையும். மனக்குழப்பம் கூடும். விருப்பங்கள் நிறைவேற தடைகள் உண்டாகும்.
திட்டங்கள் காரியங்கள் வெற்றி பெறும். சகோதரர் ஆதரவு உண்டாகும். விளையாட்டு வீர செயல்கள் எல்லாம் இன்று ஆர்வம் காட்டுவீர்கள். மாணவர்கள் முயற்சிகள் செய்து படிப்புக்கான திட்டங்களை வகுத்து வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி விடுவீர்கள். தேர்வுகளில் வெற்றியும் பெறுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவர் பேச்சை கேட்டு நடப்பது, அவரை அனுசரித்து செல்வது இந்த நாளை உங்களுக்கு இனிதாக மாற்றும். வழக்கு வாதங்கள், வம்பு வழக்குகள், வாத விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு இன்று நல்ல பொழுதாக மாற்றி கொடுக்கும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.